சத்தியத்தை அறிதல். அறிதல்னா ஒன்னர கலத்தல். சத்தியம் இயேசு, இயேசுவோடு ஒன்னர கலத்தல். ஆமாம், எப்படிங்க நான் இயேசுவோடு கலக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்தாக்கா, மனுஷ பிசாசோடு எப்படி கலக்கிறான்றதை கவனிக்கணும். அதை கவனித்தா இது சுலபமாக தெரியும். நிறைய பேர் பாசிட்டிவ் நெகட்டிவ் பிரித்து பார்க்காதனால சில காரியம் இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினச்சிட்றாங்க. ஒரு பிசாசோட மனுஷன் ஒன்னரை கலந்து பிசாசு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு முடியும்னா, இயேசுவோடு ஒரு மனுஷன் ஒன்னரை கலந்து அரிய பெரிய காரியங்களையும் செய்யலாம். அதான் சத்தியத்தை அறிதல். ஏவாளு பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசோடு ஒன்னரை கலந்தான், பிசாசை அறிந்தாள். உடனே உலகம் ஃபுல்லாக பிசாசு பிள்ளை பெற்று போட்டான். மரியாள் நான் தேவனுக்கு அடிமைன்னு சொல்லி இயேசுவை பெற்றெடுத்தாள். கிருபை பெற்றவளே வாழ்கன்னு. அது மாதிரி நீங்கள் இயேசுவை அறிகிற அறிவை அறிந்து கொள்வது மகா பெரிய ஸ்லாக்கியம். இந்த கடைசி நாட்களில் எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு படிக்கலனாலும் உலகம் பயங்கர பொல்லாங்கனுக்குள்ள இருக்கிறது. அப்படியே அதிர்ந்து போகிறார்கள். உலகத்தில் நடக்கிற வியாதிகள், வறுமைகள், பிரச்சனைலாம் வருகிற இந்த உலகத்தில் இயேசுவை அறிகிற அறிவு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் பலனை கொடுக்கும். சரி, இதனால ஏசாயா 59ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க. ஏசாயா புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 1-2, பக்கம் 865.
இதோ இரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
ம் ம் ம்
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ம்
உங்கள் பாவங்களே அவர்கள் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ம் ஆமாம், கவனி. அருமையான வேத வசனம். இந்த வசனத்தில் பாருங்க, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் ஜபமா பண்றேன், ஆண்டவர் என்னை ரட்சிக்கவே மாட்டேன்றாரு, அவர் கை ரொம்ப சின்ன கையா இருக்குமோ, நான் கேட்குற காரியம்லாம் பெரிய பெரிய காரியமாகுது, ஒருவேளை ஆண்டவருடைய கை குறுகிய கையோ என்ன தெரியலையே, எவ்வளோ ஜெபம் பண்ணி நடக்கலேன்னு நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம நினைப்பு. ஆனால் இங்கே என்ன சொல்லுது, இதோ ரட்சிக்க கூடாதபடி அவர் கை குறுகி போகலையாம். அவர் கை என்ன பண்ணல, குறுகி. இயேசு எப்படி எப்படி அன்பு கொடுத்தா, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒரு பையன் வந்து ஒரு அப்பா வந்து மகன் கிட்ட கேட்டாராம், என்னை எவ்வளோப்பா நேசிக்கிறேன்ட்டு. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, இப்படி என்னானா அப்படியே விரிச்சானா அப்படி. அந்த மாதிரி இவ்வளவோ அன்பு கொண்டாராம் இயேசு. அப்போ அவருடைய கை எப்படி இருக்குது? இப்படி விரியுது. அப்படி சிலுவையில் இப்படி வச்சிருந்தா இவ்வளவாய் அவர் கை குறுகிறது, அவர் விலாசமா இருக்குது. அப்போ அவர் கை குறுகி போகல. இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்புறம் பாருங்க, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. ஒருவேளை ஆண்டவருடைய காது கொஞ்சம் டிம்மா இருக்குமோ, காது கொஞ்சம் மந்தமா இருக்குமோ, குவே குவேன்னு கத்துறனே, நான்லாம் காட்டில் சோழவரம் காட்டிலலாம் போய் கத்துது பயங்கரமாக கத்தி, அங்கே மலை எங்கள் கொல்லிக்கு பக்கத்தில் பயங்கரமாக கத்தி கத்தி ஜெபம் பண்ணுறது. அதனால் என்ன கத்துனாலும் ஆண்டவர் அசைய மாட்டுறாரு. ஒருவேளை அவருடைய செவி கொஞ்சம் அப்படியே டிம்மு இதாக மந்தமாக இருக்குமோ, செவிட்டு தானே இருக்குமோ என்னன்னு தெரியலையே, இவ்வளோ கத்தி கூட ஒன்றும் பதில் வரலையே நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைப்பு. ஆனால் அவர் செவியெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. பாவம் இல்லாதவர், சாபம் இல்லாதவர், தேவன் நல்லா சார்பாக இருக்குது, காதும் சார்பாக இருக்குது, கையும் விலாசமாக இருக்குது. ஆனால் ஏன் நமக்கு பதில் வரல, ரட்சிக்கலன்றதுக்கு அடுத்த வசனம் படிக்க.
ஏனென்றால்
ரெண்டாவது வசனம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ம் ம்
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆமா, இங்க ரீசன் சொல்றாரு பாருங்க, உங்கள் அக்கிரமங்களே உங்கள் பாவங்களே. அந்த ரெண்டு லைன் அண்டர்லைன் பண்ணணும். நம்முடைய அக்கிரமம் தான் குறுகி போக பண்ணுதான், நம்முடைய பாவம் மந்தமாக்கிட்டான். அப்ப பிரச்சனை தேவனிடத்தில் இல்லை, என்னிடத்தில் தான் இருக்கிறது. என்னுடைய அக்கிரமும் என்னுடைய பாவமும் நம்ம அவருடைய கையை குறுக்கி நம்ம அவர் செவியை மந்தமாக்கி பிசாசு கையை நல்லா விரிவா தர, நம்முடைய அக்கிரமம் பிசாசு நல்லா விரிவா தருக்குது, நம்முடைய பாவம் பிசாசுக்கு நல்லா கேட்குது. பிசாசு அடி அடி நடிக்கிறான் நம்மள. அப்போ நம்முடைய உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக, தேவனுக்கும் நமக்கும் நடுவாக அந்த அக்கிரமம் வந்து என்ன பண்ணுதான், ஒரு எரிகோ கோட்டை மாதிரி ஒன்று நிற்குதான் அக்கிரமம். அதுக்கப்புறம் உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கூடாதபடி அவருடைய முகத்தை மறைக்குதான். முகத்தை அப்படியே மறைச்சிடுறோம் நம்ம பாவத்தால. ஆனா பிசாசுக்கு முகத்துக்கு நல்லா திறக்கிறோம். நம்முடைய பாவம் பிசாசு நல்லா பார்க்கறான். அப்போ பாவம் வந்து பிசாசு பார்க்கறான்னா, தேவ நீதி வந்தா தேவன் முகத்தை திறக்கிறாரு, பிசாசு முகத்தை மூடிடலாம். பிசாசு கரிப்புச்சுன்ற மாதிரி நம்ம தேவ நீதிமானா இருந்தா பிசாசு முகத்தையே மறைச்சிடலாம், தேவனுடைய முகம் திறக்கும். அப்போ பாவத்துக்கு மரித்து, ஞானஸ்நானம் என்னது? பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிழைக்கணும். அப்போ உங்கள் அக்கிரமங்களே உங்கள் பாவங்களே. அப்போ பாவங்களும் அக்கிரமம் தான் தேவனுடைய கையை குறுகி போக பண்ணுது, செவியை மந்தமாக்குது. இப்போ என்னையா பண்ணுவேன், இந்த அக்கிரமத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், பாவத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண தேவையில்லை.
இயேசு சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே. இந்த அக்கிரமத்தை யார் வர வச்சுக்கணும்? நம்ம தானே வர வச்சுக்கணும். இந்த பாவத்தை, பாவம்னா பாவம் அக்கிரமம், அதாவது பாவம் ரொம்ப மீறி போகும்போது அக்கிரமம், அதையும் மீறி போன மீறுதல். லைன் பாருங்க, என் அக்கிரமத்தை மன்னியும், என் மீறுதலை மன்னியும், இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா போகுது. அப்போ இந்த பாவம் அக்கிரமம் மீறுதல் ஆண்டவர் மன்னிக்கிறார். நம்முடைய பாவத்தை எப்படி வர வச்சுக்கணும்? பிசாசுக்கு இடம் கொடுத்து பிசாசு வார்த்தை கேட்டதுமே நம்ம பாவம் அக்கிரமம் மீறுதெல்லாம் வர வச்சு தேவனுடைய முகத்தெல்லாம் மூடி அவர் கையெல்லாம் குறுக பண்ணி எல்லாத்தையும் இந்த பிசாசுக்கு நல்லா இடம் கொடுத்து நிறைய காரியங்களை அழிவின் வேலையை வர வச்சுக்கணும். இப்போ இந்த பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் முடிவு உண்டாக்க தான் இயேசு வந்தார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். பாவத்தை நீக்கிட்டு வர்றான், அக்கிரமத்தை எல்லாத்தையும் நீக்கிடுவார். இயேசு வரணும். அப்போ இயேசுக்கு பேரு பாவம் அக்கிரமம் கிடையாது, இயேசுக்கு பேரு தேவ நீதி. அல்லேலூயா. ஆமா, தேவ நீதியை ஏற்றுக்கொள்ளலாம், பாவத்தை ஏற்றுக்கலாம். ஏவாள் பிசாசு வார்த்தை கேட்டு அந்த கனியை சாப்பிட்டு பாவத்தை ஏற்றுக்கணும். இயேசு சொல்றாரு, அவர் ஜீவ அப்பம் ஜீவ சரீரத்தை புசித்து அந்த தேவ நீதி ஏற்றுக்கலாமா? ஏற்றுக்க முடியாதா? அவ்வளவு கஷ்டமா? இயேசு கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ புரியுற மாதிரி சொல்றேன், இயேசுவை எல்லாருமே ஏத்துக்கலாம். ஆமா, ஆனா ஏத்துக்க மாட்டாங்களே. அதான் என்ன பரம ரகசியம் தெரியல, எனக்கும் தெரியல, உலகத்துக்கே தெரியல. அவ்வளோ அழகானவர், அருமையானவர். அவர் சபிக்கிற ஆசிர்வதி, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய, சத்துருக்களை சினை. இயேசுக்கே பயங்கர கடவுளுக்கே குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறேன். இயேசு வந்து கூட 2000 வருஷம் உன்னோட பாவத்துல ஊறி கிடக்குறானே, அப்படி என்ன இருக்குது பிசாசுகிட்ட? அவ்வளோ மழக்கத்துல மனுஷன் இருக்கிறான் பாருங்க, கெட்ட காரியத்துல. இயேசுன்னு சொன்னா, இயேசு சுவிசேஷம் சொன்னா எத்தனை எதிர்ப்புகள் இந்த உலகத்துல, அநேக இடங்கள்ல சபை நடத்த முடியல, சுவிசேஷம் அறிவிக்க முடியல, இப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. உடனே வானத்து பூமி உண்டாக்கின கடவுளுக்கே ஒரு இதாக தான் இருந்திருக்கும். மனுஷன் ஏன் நம்மளை ஏற்றுக்க மாட்டான்? ஏன் 2000 வருஷம் இன்னும் வருகா உலகத்துக்கு இன்னும் பாவிகளா அக்கிரமக்காரர்களா இருக்கிறாங்க? ஏன் இந்த பிசாசு ஏவாள் வார்த்தையை கேட்டு, ஏவாள் பிசாசு வார்த்தை கேட்ட மாதிரி எல்லாம் பிசாசு வார்த்தை கேட்டு ஏன் பாவத்தில் இருக்கிறான்னு அவருக்கே ஒரு ஷேக்காக தான் இருக்கும். அப்படி எப்படிங்க ஐயா என்ன சொல்றீங்க? நம்ம உண்டாக்கின உலகம், நம்ம படைச்ச மனிதர்கள் 2000 ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து 4000 வருஷம் இயேசு வந்து இன்னும் 2000 வருஷம் ஆகி இன்னும் பாவம் அதிகமாக தான் போகுது. கட்டி படைச்சவருக்கு ஒரு ஷேக் வருமா வராதா? அல்லேலூயா. அதனாலதான் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அப்போ அக்கிரமம் பாவம், ஆதி பாவம், மூல பாவம், ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை, அதில் தான் பாவங்க, பாவத்தினுடைய மூல பாவம். அதுல பாவம் மரம் எல்லாமே கேட்டுப்பாடு. கண்களின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை, சுய நீதி, அநீதி எல்லாம் அந்த ரெண்டு வட்டத்தில் தான் இருக்குது. இப்போ ஏசு சொன்னார், நானே ஜீவப்பம். ஏசு என்ன சொன்னார்? நானே வழியும் சத்தியமோ.
ஆமா, நிறைய பேருக்கு இது தெரியல, கிறிஸ்தவங்களுக்கே தெரியல. பாவம்னா பீடி, பொடி, சிகரெட்டு, வெத்தலை, சினிமா பார்க்கறது, விபச்சாரம் பண்றது, வேஸ்தனம் பண்றது, இதெல்லாம் பாவ லிஸ்ட்டு. ஆனா மூல பாவம் எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் பண்ண மாட்டான் யாரும். விபச்சாரம் வேஸ்தனம் எல்லாம் நிறைய பேர் அதெல்லாம் பண்ணி நகராங்க. யாரும் இல்லைன்னா கூட இந்த சுய நீதி, சுய நீதினு ஒரு மனுஷனுக்குள்ள இருக்குது. ஆமா, சுய நீதி இருக்கிறவன் என்ன பண்ணணும்? அது தப்பு, இது தப்பு, இன்னொருத்தர் நியாயத்தை இருக்க மனநிலை, இது ஒரு பெரிய பாவம். ஒருத்தன் சுய நீதியை ஜெயிச்சிட்டானாக்கா அவன் இயேசு போல மாறிடுவான். இயேசு என்ன பண்ணாரு? எல்லாரையும் மன்னிக்கிறார், எல்லாரும் அன்புக்கிறார். ஆனால் சுய நீதிக்காரர் என்ன பண்றான்? நான் அவனை மாதிரி இல்லை, இவனை மாதிரி இல்லை, அவன் என்னை விட மோசம், இப்படியெல்லாம் நினைப்பது அது ஒரு பாவம். ஆமாம், அது அற்புதத்தை கொடுக்காது. அதுக்கு பேர் சுய நீதி. ரெண்டாவது அநீதி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இதான் நான் தேவனுடைய கையை குறுக்கப்பட்டது. இந்த சுய நீதி அநீதிக்கு செத்துட்டீனாக்கா நீ தேவ நீதியாக மாறிட்ட. கையை தட்டு, அல்லேலூயா. இயேசு சுய நீதி அநீதி கிடையாது, அவர் தேவ நீதி. அநீதியாகவும் இருக்கக்கூடாது, சுய நீதியாகவும் இருக்காது. சுய நீதினா நான் ரைட்டு அவன் தப்பு. சில பேர் கடவுளே தப்புன்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. கடவுள் கூட தப்பு, அவ்வளோ ரைட்டு, அவ்வளோ சுய நீதிமானம். தேவ நீதி என்ன? எல்லாமே தப்பு, நானும் தப்பு, நீயும் தப்பு, இயேசு மட்டும் ரைட்டு. அந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு நீதியை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு அவன் தான் நீதிமான். அவனுக்காக தான் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். அதான் தேவ நீதிமான். அப்போ கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். அப்போ இந்த அக்கிரமம் அந்த பாவத்தை நீக்கிட்டு தேவ நீதியை வைக்கும் பொழுது அந்த பிரிவினை நடுச்சுவர் தகர்க்கப்படுகிறது. அங்கே உனக்கு தேவனுடைய கரம் செயல்படுகிறது, அவருடைய செவி கேட்கப்படுகிறது, அவர் முகம் திறக்கிறது. அதான் மத்தேயுல எல்லாம் போறார், இயேசு போய் நிற்கிறார். எல்லாருக்கும் எல்லாரும் சுயநீதி அநீதியில் இருக்கிறாங்க. தேவனுடைய கை குறுகி போச்சு, அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்குது. பிசாசு வந்து எல்லா வியாதி வறுமை தரித்திரம் ஒரே பிசாசு போராட்டம். இயேசு தேவநீதி, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அதுதான் தேவநீதி. அவனுக்காக நிற்கிறார் பாரு. வியாதியஸ்தன் 38 வருஷமா எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பான், எவ்வளோ ஜெபிச்சிருப்பான். ஆனா சுயநீதி அநீதி இயேசு விட்டுட்டான். எல்லாரும் மேல பகை கசவு வைராகியத்தை வச்சுக்கிட்டே சுயநீதி அநீதியிலே ஜெபிக்கிறான். அவனுக்கே சந்தேகம், கடவுள் இருக்கிறாரா இல்லையா? 38 வருஷமா எனக்கு ஜபத்தை கேட்காதே இருக்கிறாருன்னா. ஏன்னா தேவ நீதி இல்லை, உள்ள சுயநீதி அநீதி. இது பாவம் அக்கறத்தை வச்சு என்ன ஜபம் பண்ணு, 38 வருஷம் ஆனாலும் அவனுக்கு அற்புதம் நடக்கல. அவனுக்கு டவுட் வந்துருமா இல்லையா? சில பேர் கடவுள் மேலே கோபமா இருக்கு. நிறைய நிறைய பேர் தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஊழிக்கார் வெக்கலாம், அவர் பிரசங்கத்திலே சொல்றேன், நான் வெக்கலாம் சொல்றேன். நான் சில நேரத்தில் ஜபம் பண்ணும்போது போடா வாடான்னு திட்டு வரேன். இயேசு போடா வாடா, எவ்வளோதான் ஜெபிக்குது, எவ்வளோதான் நான் உபவாசம் பண்ணுறது அப்படி திட்டி விட்டு வரான். என்னன்னா உள்ள சுயநீதி வச்சுட்டு ஜெபிச்சு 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 நேரம் தான் வேஸ்ட்டு. அப்போ அக்கிரமம் பாவம் அது சுயநீதி அநீதி. நல்லா இருக்காங்க. இதெல்லாம் நீங்க படிக்கிற பிள்ளைங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நன்மை தீமை ரெண்டு வட்டத்திலிருந்து என்ன ட்ரை பண்ணி ஜெபம் பண்ணு, பிசாசும் வந்து குறுக்கு நின்று தேவனுடைய கையை குறுகி தேவனுடைய முகத்தையும் மறைச்சி டைமெல்லாம் வேஸ்டாக போடும். அந்த நன்மை தீமை சுயநீதியும் கிடையாது அநீதியும் கிடையாது. நான் ஒரு தேவ நீதி, இயேசு அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தேன்னா அப்படியே பிசாசு முகத்தை கறி பூசிட்டு பிசாசை தடுத்துட்டு பசுத்தாவி தேவதூரெல்லாம் உனக்கு முகத்தை தந்து உனக்கு ரட்சிப்பு, கையை குறுகி விடுதலை. அல்லேலூயா. கையை தட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தேவ நீதியில நீங்க நல்லா வளரணும். தாவீது பாருங்க, தாவீது இந்த விஷயத்தை கெட்டிக்காரன். அவன் பெரிய தப்பு பண்ணிட்டான், விபச்சாரம் பண்ணிட்டான். அதை விட மோசம் அவன் புருஷனை கொலையும் பண்ணிட்டான். ரெண்டு பெரிய பாவம் பண்ணிட்டான். ஆனா சூப்பரா இருந்தான் பாருங்க. அவனை விபச்சாரம் வேச்சு கொலை பண்ண அவனை கல்லெறிந்து கொல்லணும். ஆனா கிருப கிருப கிருபன்றான். அவனை ஆண்டவர் பாரு, தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றவன். ஏன்னா அந்த தேவ நீதியை ரொம்ப ஹைலைட் பண்றான். நீ தேவ நீதியை கொண்டு வரும்போது நீ என்ன பண்ண, செத்து போனவர்கள் உயிரோடு எழுப்புற. ஒரு விபச்சாரி ஸ்திரியை கூட என்ன பண்ற, மீண்டுமா பரிசுத்தவா ஏந்த போனதை அவனுக்கு திருப்பி கொடுக்குற. இந்த தேவ நீதி கிறிஸ்துவ நீ கொடுக்கும்போது அவனுக்கு என்னென்ன பாவத்தால் நஷ்டம் பண்ணி அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்றதுனால உனக்கு உடனே பாதுகாப்பு கிடைக்குது. தேவ நீதிமானா இருந்தா அந்த மாதிரி தான். தேவ நீதி இருந்தா பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு ஒரு பரிகாரத்தை பண்ண பிறகு அந்த பாவத்தினால மரணத்தினால உனக்கு சேதம் வராது. கர்த்தரே உனக்கு துணையா நிற்கிறார். அதான் தாவீது. ஆனால் தான் தாவீது கெட்டிக்காரன். நிறைய பேர் இந்த சவுலு நிறைய பேர் எல்லாம் பாருங்க, இந்த சுய நீதி அநீதி எல்லாம் இருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் இப்போ இவனை விட நல்லவன் தான் சவுலு. ஆனால் வாழ்க்கையில் விருத்தி அடையல. ஆனால் தேவ நீதியை குறித்த அறிவு இருந்ததுனால தான் தாவீது அவ்வளோ தப்பு பண்ணவனை ஆண்டவர் ராஜாவாக்குறார். இந்த வசனத்தை அப்படியே வச்சுக்கிட்டு சங்கீதம் அவன் சொல்றான் பாரு, உமதி நீதி உமது துதின்னு சொல்றான் பாரு. சங்கீதம் 30, இந்த வசனத்தெல்லாம் மறக்கக்கூடாது. சங்கீதம் 35ஆம் சங்கீதம் 25வது வசனம் படிக்க. 28, சங்கீதம் 35:28.
என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும்.
அப்போ என் நாவு உமதி நீதியையும், இங்க பாரு, என் நீதி அநீதி தான், இந்த நன்மை தீமை, நான் தப்பு அது ரைட்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் கிடையாது. நான் தப்புப்பா, என் தாய் என்னை, சங்கீதம், என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் ஒருவன். ஆமா, என்னை வச்சுக்கிட்டு நான் வந்தேன்னாக்கா அங்க தேவனுடைய கரம் குறுகி போயிடும், தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டுதான். அவரை இட்டுக்கிட்டு நான் போனோம், அவருடைய நீதியே உமதி சொல்லிக்கொண்டே இருக்குமா. சொல்ல சொல்ல பிசாசு முகம் மூடுது. தாவீது வர வர விருத்தி எல்லா யுத்தத்தையும் ஜெயம் பண்றான், வெற்றி பெற்றுட்டே இருக்கிறான். அவனுக்கு தேவ கிருபை கட்டிட்டே. என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியை சொல்லிக்கிட்டே இருக்கின்றான். அதே சங்கீதம் 71:15 எடுங்க. சங்கீதம் 71:15.
சங்கீதம் 71:15.
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும்.
ம் ம் ம்
அவைகளின் தொகையை நான் அறியேன்.
அங்க பாரு, உமதுன்னு வந்து பாருங்க, நமதுன்னாவே போச்சு. ஆமா, குறுகி போயிடும் கை, அப்புறம் முகம் தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டுரும், செவி மந்தமா, இதெல்லாம் வந்து பிசாசு தான். நமது நீதினாவே பிசாசுக்கு நல்லா தந்திருக்கும். அதுதான் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும். அதனால தான் பரமண்டலில் இருக்கிற பிதாவே, ஜபம் எப்படி கற்றுக் கொடுத்தார் இயேசுனாரு? நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய விதமா பரமண்டலில் இருக்கிற பிதாவே. அடுத்த ஸ்டெப்பில் எதுவுமே சொல்ல, உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். பரமண்டல பிதா உம்முடைய போனோம், உமதுன்னு போனோம். உமது நீதி கொண்டு வரணும்னா தேவனால் தடை பண்ண முடியாது, அல்ல தட்ட முடியாது, அவரால் பதில் கொடுக்காம இருக்கக்கூடாது. பரலோகத்தை கையை தட்ட அல்லேலூயா. நான் எவ்வளவு பெரிய பாவி, நான் கொலை கூட பண்ணிக்கலாம் ஆண்டவரே, நான் விபச்சாரம் கூட பண்ணிக்கலாம் ஆண்டவரே, பிறந்ததே பாவம் ஆண்டவரே, என்னைட்டு வரல உமது நீதியை பரிகாரமாக கொண்டு வரேன். செஞ்ச தப்புக்கு அந்த உமது நீதியில நான் செஞ்ச பாவத்திலிருந்து மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழுந்து ஜீவனமாக்குது, அதை கொடுக்குறேன், வாங்கிட்டு என்ன ரிலீஸ் பண்றியா இல்லையா, எனக்கு விடுதலை கொடுக்குறியா இல்லையா, நான் அப்படி கேட்கறது ஜெபம். அப்படிதான் இயேசு கரெக்டாக கற்றுக் கொடுத்துக்கிறாரு. அதனால்தான் பரமண்டலில் இருக்கிற பிதாவே உம்முடைய நாமம், நான் செஞ்சது பாவத்தின் சம்பளம் மரணம், அதுக்கு பரிகாரம் உம்முடைய நாமம், இயேசுவின் நாமம், இயேசுவின் சரீரம், அது தேவ நீதி உயிர்த்தது எல்லாமே அது சுகந்த பலியா குத்துறேன். அதுக்கப்புறம் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குத்துற, கையை தட்டு உடனே பார் பரலோக தந்தகம் பசு தாவியார் வருவார். இதயம் கான்பிடன்ஸும் தைரியம் இருக்கும், இன்பகரமா இருக்கும். உன்னை சுத்தி ஒரு தேவ பிரசன்னம் இருக்கும், உன்னை ஒருவனும் தொட விட மாட்டார். அல்லேலூயா. அப்போ உமது நீதியையும் உமது துதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லிக்கொண்டே இருக்கும் சொல்றான். அதனால தான் சொல்றாரு, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது. அவர் முகம் மறைஞ்சிட்டு அவர் பிரிவினை உண்டாகிற வாழ்க்கை அது வேஸ்ட். ஓடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், கோடி கோடியா இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா தேவனால் வருகிற உதவி உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. திடீர்னு ஆபத்து, வியாதி, வறுமை, தரித்திரம், உழைக்கிறான், நல்லா படிக்கிறான், இன்ஜினியர் டாக்டர் எல்லாம் பணம் கோடி கோடியாக கூட சம்பாதிக்காது, எதுவும் இல்லை. ஆனால் தேவனால் அவனுக்கு உதவி வராது. ஏன்னா பிறப்பு பாவத்தில் பிறந்திருக்கிறான், அக்கிரமத்தில் இருக்கிறான். ஓடி உழைச்சி சம்பாதிச்சு இருக்கலாம். ஆனா தேவ நீதி ஏற்றுனா நீ ஆடு மேய்க்கிற மாதிரி இருந்தா கூட நீ ராஜாவாயிடலாம். சிறைச்சாலையில் யோசேப்பு கூட அதிபதி. அது தேவ நீதி, அது தேவன் தனக்கு உலக முழு உலக தேவனுடைய உதவி வர வர விருத்தி ஆசீர்வாதம். தாய் தகப்பன் அநாத பெண் எஸ்தர் ராஜாத்தி, 127 நாடுகளுக்கு ராஜாத்தி. தெபோராள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவங்களாம் சுய முயற்சியில ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டெல்லாம் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை. தேவ நீதி கிறிஸ்து அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுத்து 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 இயற்கைக்கு அப்பாற்பட ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் ஐஸ்வர்யங்களும் பேரும் புகையுமா கீர்த்தியுமா வருது எல்லாருக்கும். அந்த மாதிரி நீயும் வாழலாம். அது கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளிலே அதான் அக்கிரமம். அதுல பாவம், மரணம், சுயநீதி, அநீதி எல்லாமே வருது. இயேசு நானே வழியும் சத்தியமோ அந்த ஜீவன்ல தேவ நீதி டு உடித்ததல் இயேசு சாமட்ட வாக்கு தத்தம். அந்த பிதாவாகிய தேவனே கொண்டு வந்தா அவருடைய முகம் நல்லா திறந்துக்கும், கை நல்லா பசுத்தாய் தேவதூதர்களா வருவாங்க. கண்டிப்பா ரட்சிப்பு தான். மத்தேயு மார்க் லூக்கால இயேசு போய் போய் நிற்கிறார். 2000 பிசாசு பிச்சுக்குது ஒருத்தனுக்கு. எவ்வளோ அநீதிமான இருந்திருப்பான் பாருங்க. 2000 பிசாசு முகம் தெரிஞ்சுக்கிச்சு, அப்படி ஈ முக்கிற மாதிரி இருக்குது அந்த லேகியோன் பிசாசுக்குள்ள. இயேசு போய் குறுக்க நின்னார் பாருங்க. அவன் பேரை சொல்லி தேவ நீதி, சுயநீதி அநீதி கிடையாது. இயேசுகிட்ட சுயநீதி கிடையாது, அநீதி கிடையாது. இவனுக்காக என் ஜீவ சரீரம் இவன் அவன் பேரை சொல்லி பிதாவாகி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் இருப்பார். பட்டுன்னு கை விலாசமான கை பசுத்தாய் ஒரு தேவன் முகத்தை தந்த அபிஷேகம் வந்து இறங்கிச்சு. 2000 அசுத்தாய் ஓடியே போச்சு. அவன் பாவம் எண்ணப்படவே இல்லை. பசுத்தாய் வந்ததுமே சொஸ்த புத்தி, மைண்டெல்லாம் சொஸ்தம். 2000 பிசா எப்படி இருக்கும் மைண்டு? அப்படி நில குறைஞ்சி போயிட்டு இருக்கான், நரகம் மாதிரி இருந்திருக்கான் அவன் மைண்டெல்லாம். நல்லா அந்த மாதிரி அனுபவப்பட்டுக்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து வந்துக்கிறேன். நிம்மதியாக இருக்க ராத்திரி பகலும். அப்படிப்பட்டவனுக்காக இயேசு தன்னுடைய தனக்காக நல்ல ஜனங்களுக்காக அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை அவனுக்காக தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்ததுமே பரிசுத்த ஆவியானவர் வந்து அவனை விடுதலையாக்குறார். அப்போ இயேசு, அந்த இயேசு தான் பரிகாரம். அதனால இயேசுவிலே வளருங்கள். இயேசு ஜீவத்தடி ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். சபிக்கள் ஆசீர்வதிக்கணும், பகைகளுக்கு நன்மை செய்யணும், சத்துருக்களை சிதைக்கணும், துன்பப்படுத்துறதுக்காக ஜெபம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? அதனால அதை விட சுலபம். வருத்தப்பட்டு வாருங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பார். என் நுகம் மெதுவாய் என் சுமை இலகுவாய் இருக்கிறது. தேவநீதி வானான்னா ரெண்டு காரியத்தை உன்னை அறியாமையே சுயநீதி அநீதி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாக அது பிறப்பிலேக்குது. அது தேவனுடைய கையை குறுக்கிடும், தேவனுடைய முகத்தை மறைச்சிடும். அப்புறம் பிசாசா தந்த வாழ்க்கை ஃபுல்லாக போராடுவ பிசாசு ஒரு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேனார். ஐயா ஜெபம் பண்றீங்களா?
ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே, வார்த்தை ஆண்டவரே, அவருடைய வார்த்தை ஆண்டவரே, அவர்கள் உம்மை தியானித்து அவர் வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. அநேக குடும்பங்கள் இருக்கிற ஆண்டவரே, அவர்கள் உம்மை நம்பி விசுவாசித்து ஆண்டவரே, இந்த பகுதியில் உட்கார்ந்து ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே, அவர்கள்.
சமுதாயத்திற்கும் கிறிஸ்தவ எல்லாம் கேட்ட உதவி செய்ய ஆண்டவரே. பிசாசு எதிர்த்து அவரை விடாதபடி ஆண்டவரே, இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டும். நன்றி குடும்பம் எல்லாத்தையும் ஆசீர்வதி ஆண்டவரே. எல்லாம் பாஸ்டர் காத்துக்கிற ஆண்டவரே. அவர் செய்கிற எல்லா நன்மையான காரியங்களை ஆண்டவரே, அவர் நல்ல சுகத்தை ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாருக்கும் மட்டும் ஒழுங்கா ஜெயிக்கிற ஆண்டவரே. எல்லாருக்கும் மேலாக தேவ சமாதானம் சந்தோஷம் எங்களோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
ஆம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த என் ஆத்மாவே கர்த்தர் அவர் அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை போலூர் பகுதியில் எங்கள் சபையினருக்கு ஒவ்வொரு நாளும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் முடிந்த ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த நிமிஷம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.